ஓம் சரவண பவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி இருபத்தி ஒன்றில் பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் ஐந்து தேன் ஐந்து ஒன்று குலத்தாரார் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரையுடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் ஐந்து தேன். கந்தன் ஆடி வரும் வண்ணத்தைக் கண்டு அண்ட சராசரமும் அதிலுள்ள அத்தனை பேர்களும் இன்பமுடன் ஆடும் அழகை காண்மின். ஆ சூலதரனாராட ஓதி மகடாடனனி தொழுபூத கணமாட அரியாட அயனோடு தூய கலை மாதாட மானளினியாட உயர் சுரரோடு சுரலோக பதியாட எலியேறு சூகை முகனாராட மோரி முகநாட ஒரு தொடர் ஞாழிமிசை ஊருமழவாட வசுவீர சூலிபதி தானாட நீல நமநாட நிறை சுசிநார இரையாட வலிசால் நிருதியாட ஹரிகர மகனோடே.
இறை அருட்செல்வர் ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்தம் பாகம் ஐந்து நெய்யில் சூலதரனாட என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. சூலதரனாட சூலம் எடுத்த சிவன் ஆட, ஓதி மகளாட மலை மகளாகிய ஓதி மலை, நாணி தொழு பூத கணமாட நன்றாக தொழும் பூதகணங்கள் ஆட, அரிய அயனோடு திருமாலாட பிரம்மனோடு தூய கலை மாது ஆட கலைமகள் ஆட மாநளினி ஆட அழகிய இலக்குமி ஆட உயர் சுழரோடு சுழராடு பதியாட உயர்ந்த தேவர்களும் இந்திரனும் ஆட எலியேறு சுகை முகநாராட முஞ்சிரை வாகனமாக கொண்ட யானை முகன் ஆட மூரிமுகன் ஆட நந்தியம் பெருமான் ஆட தொடர் ஞானி மிசை உருமழை ஆடு வாட நாய் பின் தொடர்ந்து வரும் வாயிலவர் ஆட வசுவீர சூலபதிநாட வசுக்களம் பத்ரகாளியும் அவன் பதிகளான வீரபத்ரனும் ஆட நீல நயமாட கருத்த நிறமான இமயவன் ஆட இறை சுசி நர இறை ஆட தூய்மையான கடலின் தலைவனாம் வருணன் ஆட வாசலில் நிருதி ஆட வலிமை மிகுந்த நிருதி தென்மேற்கு திக்கன் அதிபதி ஆட ஹரிஹர மகனோடு ஆட ஹரி அரண் மகன் ஐயப்பனுடன் ஆட என்ற அழகிய கருத்துக்களை நமக்கு அளித்த பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.
வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.